வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 72 காண்போமா? இசை கலைஞர்கள் போற்றிய பிருது மன்னரின் புகழ். மைத்ரேய மாமுனிவர் விதுரரிடம் கூறினார். பிருது மன்னர் கூறியவற்றை கேட்டு இசை கலைஞர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். மாமுனிவர்கள் தங்களுக்கு அறிவுறுத்தியபடி மன்னரை மிக உயர்ந்த முறையில் வழிபாடு செய்து மென்மேலும் புகழ்ந்தனர். பிருது மன்னர் அப்பொழுதுதான் முடிசூடப்பட்டு தனது தெய்வீக ஆற்றல்களை வெளிப்படுத்தாது இருந்த போதிலும் கூட சூதர், மாகதர் மற்றும் வந்தீக்கள் போன்ற கலைஞர்கள் அவர் கடவுளின் மறுபிறப்பே என உணர்ந்தனர். அவர்கள் அருளும் அறிவுரையிலிருந்து கடவுளின் அவதாரம் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சாது சாஸ்திர குரு. ஆன்மீக விஷயங்களை ஒருவன் மகான்கள், வேதங்கள் மற்றும் ஆன்மீக குருவின் மூலமே ஆய்ந்தறிதல் வேண்டும். ஆன்மீக குரு எனப்படுபவர் தமது முந்தைய ஆச்சாரியர்களின் அறிவுரைகளையே பின்பற்றுகின்றனர். ஆதாரபூர்வமான சாஸ்திரங்களில் இல்லாத எதனையும் உண்மையான ஆன்மீக குரு எடுத்துரைப்பதே இல்லை. சாதாரண மனிதர்கள் சாது, சாஸ்திரம் மற்றும் குருவின் அறிவுரைகளை பின்பற்றுதல் வேண்டும். சாஸ்திரங்கள் மற்றும் ஆன்மீக குரு கூறும் கருத்துக்கள் ஒன்றிலிருந்து மற்றொன்று வேறுபட்டதாக இருக்க முடியாது. இசை கலைஞர்கள் மன்னன் பிருதுவின் புகழை பாடியதை மன்னர் மறுத்த போதிலும் அவர்கள் நிறுத்தாது அவர் புகழை பாடிக்கொண்டே இருந்தனர். மன்னரும் அவர்களிடம் பணிவுடனும் பாசத்துடனும் நடந்து கொண்டார். மன்னரின் இச்செயல் கலைஞர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கலைஞர்களும் சாதுக்களும் முனிவர்களும் தமக்கு அறிவுறுத்தியதற்கு ஏற்ப மன்னரின் புகழை தொடர்ந்து பாடியதோடு அவரது எதிர்கால செயல்களை பற்றியும் கூறினர். தொடர்ந்து கலைஞர்கள் கூறத் தொடங்கினர். சமய அறநெறிகளை பின்பற்றுவோரில் மிக சிறந்தவராக விளங்குபவர் பிருது மன்னர். தனது ஆட்சியை சிறப்பாக நடத்துவதோடு மட்டுமல்லாமல் தவறு செய்யும் மக்களையும் நல்வழிப்படுத்துதல் ஒரு மன்னனது கடமையாகும். அவர் சமயத்திற்கு புறம்பானவர்களுக்கும் நாத்திகர்களுக்கும் தண்டனை அளித்து அவர்களை திருத்துவது ஒரு அரசனின் கடமையாகிறது. கடவுள் நம்பிக்கையோ அல்லது சமயமோ இன்றி மக்கள் எவ்வாறு மகிழ்ச்சியாக வாழ முடியும்? மகிழ்ச்சியுள்ள ஒரு அரசினை நடத்துவது மன்னனின் கடமையாகும். மன்னனானவன் பல்வேறு தேவர்களாக தன்னை வெளிப்படுத்தி அவர்களது பல்வேறு செயல்களை செய்வதின் மூலம் எல்லா உயிர்களையும் காத்து மக்களை மகிழ்ச்சியுடன் வாழ வைப்பான். வேத வேள்வியில் மக்களை ஈடுபடுத்தி அதன் மூலம் தேவர்களை திருப்திப்படுத்தி மாதம் மும்மாறி மழை பொழிய வைத்து பூமியையும் மன்னன் காத்தருள்வான். பூமியின் வளம் என்பது முறையான மழையினை நம்பியே இருக்கிறது. பகவத்கீதை போன்று வேதங்கள் அனைத்தும் வேள்விகள் செய்யப்படுவது மழைக்கு பொறுப்புள்ள தேவர்களை மகிழ்விக்கவே என்று கூறுகின்றன. பகவத்கீதை. அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவக யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவக.
உணவினால் உயிர்கள் வாழ்கின்றன. உணவோ மழையினால் உற்பத்தி ஆகின்றது. மழையோ வேள்விகளினால் பெய்கின்றது. வேள்வியோ குறித்த கடமையினின்று பிறக்கின்றது. அதனால் யஜ்ஞம் அல்லது வேள்வி செய்யப்படுவது அவசியமாகின்றது. பிருது மன்னர் ஒருவர் மட்டுமே மக்களை வேள்விகளில் ஈடுபடுத்தி வறுமையும் துயருமின்றி வாழ வைப்பார். பிருது மன்னர் சூரியனுக்கு நிகராக விளங்குவார். சூரிய தேவன் எவ்வாறு தன் ஒளியினை எல்லோருக்கும் சமமாக அளிக்கின்றதோ அதுபோல மன்னரும் தன் கருணையினை அனைவருக்கும் சமமாக அளிப்பார். மன்னர் பிருது தன் குடிமக்களின் அகத்திலும் புறத்திலும் நடைபெறும் செயல்கள் அனைத்தையும் அறியக்கூடிய திறமை மிக்கவராக விளங்குவார். இவர் எல்லோரிடமும் சமமாக நடந்து கொள்வார். சூரிய தேவனின் ஒளிக்கதிர்கள் எந்த தடையுமின்றி அனைத்து நிலப்பரப்பிற்கும் செல்கின்றதோ அதே போல பிருது மன்னரின் ஆட்சி சக்கரமும் வடதுருவம் வரை உள்ள நிலப்பகுதி முழுவதும் பரந்து விரிந்திருப்பதோடு அவர் வாழும் வரை எந்தவித இடையூறுமின்றி விளங்கும். மன்னர் தனது செயல்களினால் அனைவரையும் மகிழ்விப்பார். அதனால் குடிமக்கள் அனைவரும் திருப்தி அடைந்து அவரை தங்கள் ஆளும் மன்னராக ஏற்றுக்கொள்வார்கள். சிங்கம் தனது வாலை வான் நோக்கும்படி உயர்த்தியபடி கம்பீரமாக நடந்து வரும். அப்பொழுது சிறு விலங்குகள் அச்சம் கொண்டு ஓடி மறைந்துவிடும். அதுபோல பிருது மன்னரின் முன்பு கயவர்களும் திருடர்களும் எல்லா திக்குகளிலும் புகுந்து மறைந்து கொள்வர். ஆற்றல் மிக்க அரசனான பிருதுவை சிங்கத்துடன் ஒப்பிடப்பட்டுள்ளது சரியானதாகும். இந்தியாவில் சத்திரிய மன்னர்கள் இன்றும் சிங் என்றே அழைக்கப்படுகின்றனர். இதன் பொருள் சிங்கம் ஆகும். சரஸ்வதி நதியின் கரையில் வைத்து இம்மன்னர் அஸ்வமேத யாகம் எனப்படும் 100 வேள்விகள் செய்வார். இதன் இறுதியில் தேவேந்திரன் வேள்வி குதிரையினை திருடிச் செல்வான். இம்மன்னன் 4 சனக்குமாரர்களை தன் அரண்மனை நந்தவனத்தில் சந்திப்பார். பக்தியுடன் துதித்து அவர்களுடைய அறிவுரையினை பெறுவார். பிருது மன்னரின் கட்டளைகளை மீறி நடக்க இவ்வுலகில் எவராலும் முடியாது. மன்னனும் குடிமக்களின் துயரினை முற்றிலும் தீர்ப்பார். இவ்வாறு இசை கலைஞர்கள் பிருது மன்னனின் புகழையும் மக்களுக்கு அவர் செய்ய வேண்டிய கடமைகளையும் எடுத்து கூறினர். மன்னர் மனமகிழ்ந்து இசை கலைஞர்களுக்கு பரிசுகள் அளித்து மரியாதை செலுத்தி சிறப்பித்தார். ஒரு நல்ல மன்னனுடைய ஆட்சியில்தான் பூமி செழிப்பாக காணப்படும். மன்னன் வேணன் கொடியவனாக இருந்ததால் நாடே பஞ்சத்தில் காணப்பட்டது. இதனை நீக்க மன்னன் பிருது என்ன செய்ய போகிறார்? இதனை பாகவதம் பகுதி 73 காண்போமா? இந்த வீடியோவில் வரும் கோலங்கள் அனைத்தும் ஸ்ரீமதி மாலதி சேகர் அவர்கள் எனக்கு அனுப்பி வைத்தார்கள். நன்றி மேம். நன்றி, வணக்கம்.